விட்டுருச்சா? நின்றா நில்றா சீட்டோடா.
ஏய் சரியான பெருசு.
விராமீன் தூண்டி போட போகிறாங்க. இங்கே பாருங்க, சிலேபி ஊட்டி பிடிச்சி வந்திருக்கோம். ஒரு நாலஞ்சு தூண்டி போட்டாச்சு. நாலஞ்சு தூண்டி போட்டு வச்சுருக்கோம். என்ன கொஞ்ச நேரத்தில் கடிச்சிடும். ரிசல்ட் நல்ல ரிசல்ட்டாக தான் அந்த குளத்தில் கிடைக்கும். இப்போதைக்கு இந்த சிலேபி குட்டியை குத்தி சிலேபி குட்டியை குத்தி விராமீன் தூண்டி போட போகிறோம். லாஸ்ட் அங்கே தான் பெரிய விராமீன் பிடிச்சங்க, ரெண்டு கிலோவில் நான் போட போகிறோம். அப்படியே லாங் பக்கம் தூண்டி இழுத்த கொண்டா வச்சிருக்கீங்க விராமீன் தூண்டி. ஐயோ இது என்ன இருக்குன்னு தெரில. கரெக்டாக நரம்புல போட்டு இழுத்துருச்சா? ஐயோ இங்கே போட்டோங்க, அந்த அந்த இடத்துல போட்டோம். இழுத்த கொண்ட தண்ணிக்குள்ள வச்சிருக்கு. பிடிச்சிட்டேன்டா.
பிடிச்சிட்ட.
மீன் இருக்கான் தெரியலையே. இருக்குடா இருக்குடா.
ஏய் சரியான பெருசு.
வா வா வாங்கிட்டு வாங்கிட்டு புளியா மாட்டுக்கு.
ம் போ, நான் பிடிங்க.
நார்மலாக கொஞ்சம் முழுகிருச்சு,
ஏய் இழுத்துரு. ஏ
முழுகிருச்சுங்க. நடு தொண்டைக்குள்ள இழுத்த கொண்டாச்சுட்டா மீன். நார்மலான மீன் தான். இதோட பெருசுலாம் கிடக்குது. பார்ப்போம் மாட்டுதான் என்னன்னு. செம மீன். சிலேபியோ சிலேபி தான். யாருங்க மீன் தலையை ஒத்தியும் கடிச்சு தின்ட்டு போயிடுச்சுங்க. ஏதோ ஒரு மீன், மீனா இல்லை ஆமையான்னு தெரில, கடிச்சு சாப்பிட்டு போயிட்டாங்க. யாருங்க இதில் மீன் இல்லைன்னு நினச்சேன். இங்கே யாருங்க அடித்து மாட்டிடுச்சு. மாட்டிட்டு இலைக்குள்ள சிக்கிட்டு கிடந்திருக்கா சின்னோன்ட்டு கண்ணு. முதல்ல மாட்டிடுச்சு. வெயிலுக்கு செத்து போனாப்புல கிடக்குது. சின்னோண்டு மீனுங்க வராது. ம்
ம்.
இழுத்துட்டு போயிருச்சுங்க உள்ளரிக்க. இல்லைம்மா பெருசா தெரியலையே. நான் விட்டுருச்சா?
இன்னொன்று இதுதான் இந்த எடுத்து ஓடிக்கிட்டு இருந்துச்சா, அதுங்க மாட்டிருச்சு. ஏழாவது இது வெண்டி விட்டாரில் தான் போய் குத்திருக்கா இருந்தார். இல்லாட்டி உள்ளே நல்லா முழுங்கியிருக்கும். இது வந்து உசுரோட வச்சுக்கலாம்.
வெயில்ல இருந்து வருமா வீடியோ?
மீனையும் எடுத்தாச்சு, உள்ளே உள்ள சிலேப்பியும் உசுரோட எடுத்தாச்சு. போச்சுடா, எடுத்ததில் மறு துள்ளரில் குத்தி போச்சுடா வாய்க்கல. ஏன்டா சொல்லும் போது வர மாட்டேன். இது சிலேப்பி வர மாட்டேதே, எடுத்துடலாமா? ஐயோ போச்சு, அவ்வளோதான். இது முடிஞ்சிடும். மீன் உசுரோட எடுத்தாச்சுங்க. தண்ணிக்குள்ள போட்டால் எவ்வளோ நாள் வேணாலும் உசுரோட இருக்கும். இந்த விராமீன் கடிச்சிருச்சு. இந்த இந்த அப்படி இப்படி மேலே இருந்து மேலே இருந்து
ம்.
எடுத்துட்டு வரியாடா நீ? நீச்சல் எடுத்துட்டு வரியா நீச்சல்ல? ஏ மீன் ஏறாங்க. இன்னும் நில்றா நில்றா, தூக்கிட்டு
போச்சுடாத, என்னமோ பண்ண போயிடுவானே இப்ப.
பூஜா கடிக்க போறவனே.
ஏ விட்டுறாத.
சூப்பரா சூப்பரா முடிச்சாண்டா. நீ ஒண்ணுமே பண்ணல, அதான் ஓடி போச்சு. வா ஏறி வா. இழுத்து வச்சிருக்கீங்க, ஆனால் மீன் இருக்கான்னு தெரியல. அங்கே இருக்குடா, இருக்குன்னு நினைக்கிறேன்டா.